நான் பிஎன்எஸ் சட்டத்தில் 3 புஸ்தகங்கள் எழுதியிருக்கேன். ஒன்று ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், அதை சென்ட்ரல் law பப்ளிகேஷன்ஸுங்க கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. அது அமேசான் ஆன்லைன் ஸ்டோரில் கிடைக்கி. அது இல்லாமல் பெரிய புஸ்தக கடைகளில் கிடைக்கும். அது ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன். அது இல்லாமல் தமிழில் ஒரு புக்கை எழுதியிருக்கேன். அது 700 பேஜஸ் இருக்குது. 400 கேஸில் அதில் கொடுத்துருக்கேன். அதனுடைய விலை 800 ரூபா. அந்த புஸ்தகமும் புஸ்தக கடைகளில் போனீங்கன்னா கிடைக்கும். கோர்ட் வாசல்லையே வேறு எங்கேயோ விற்பாங்க, புக் ஸ்டால்லையும் கிடைக்கும். அது இல்லாமல் அந்த புத்தகம் என்கிட்ட நேரடியாக கிடைக்கும். இந்த ஸ்லைடில் அந்த நம்பரை கொடுத்துருக்கோம். வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன் கம்பெனியில் நேரடியாக கிடைக்கும். இந்த புக்கு கொஞ்சம் அதிகமான அளவில் விரிவாக இருக்குங்கனால மாணவர்களுக்காக கொஞ்சம் சின்னதாக வேணும்னு பலர் கேட்டதுனால இந்த புக்கில் உள்ள மூல சட்டத்தை மட்டும் எடுத்துட்டு, அதாவது பேர் ஆக்ட் இருக்காது. நான் எழுதியிருக்க பிஎன்எஸ் சட்ட புஸ்தகம் 800 ரூபா விலை உள்ளதில் பேர் ஆக்ட் எழுதியிருப்பேன். அது கீழே சட்ட விளக்கம்னு கொடுக்கேன். அதோட சேர்ந்து ரெலவெண்ட் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கேன். இப்படி தான் ஒவ்வொரு செக்ஷனையும் கவர் பண்ணி ஒன்றுலேருந்து கடைசி வரை உள்ள எல்லா செக்ஷனையும் கவர் பண்ணியிருக்கேன். அது மாணவர்களுக்காக அல்லது வேறு சிலர் எனக்கு பரீட்சைக்கு மட்டும்தான் படிக்கணும், 800 ரூபாய்க்கு வாங்கி டீட்டெயிலாக படிக்க வேண்டாம்னு சொல்லவங்களுக்காக அதிலிருந்து மூலச்சட்டத்தை மட்டும் மாற்றி எடுத்துட்டு வேறு முக்கியமில்லாத சில 1-2 ஜட்ஜ்மெண்ட்டுகளை மாற்றி எடுத்துட்டு 400 பக்கங்களோட 500 ரூபா விலைக்கு புஸ்தகம் வெளியிட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு 3 புஸ்தகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எனக்கு இங்கிலீஷ் தான் வேணும்னா இங்கிலீஷில் இருக்குது. நான் எழுதியிருக்க புக்கு ஆல் இண்டியா லெவலில் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அலகாபாத்தில் உள்ள சென்ட்ரல் law பப்ளிகேஷன் விற்காங்க. இது ஆங்கில புத்தகம். tamil புத்தகம் வில்லியம் வில்ஃப்ரெட் பப்ளிகேஷன்லேருந்து வெளியாகுது. 800 ரூபா விலை. அது டீட்டெயில்டான விரிவான புஸ்தகம். ஒரு டெக்ஸ்ட் புக்காக வச்சுக்கிட்டுதாங்க. அது உங்கள் காலேஜ் லைப்ரரிகளில் இருக்கும். அல்ல வழக்கறிஞர்கள் அவங்க ரெஃபரன்ஸ் புக்காக வச்சுக்கிட்டதுக்காக எழுதியிருக்கு. அது 800 ரூபா விலை. அது இல்லாமல் ஒரு சின்ன புக்கு ஒரு 500 ரூபா புஸ்தகத்தில் 400 பக்கத்தோட மூலச்சட்டம் இல்லாமல் விரிவான விளக்கமும் சட்ட மேற்கோள்களும் வச்சு ஒரு புக்கு எழுதியிருக்கு. இந்த 3 புக்கும் உங்களுக்கு அவைலபிள். நான் எடுக்கக்கூடிய கிளாஸில் என்ன செய்தேன்னா அந்த புஸ்தகத்தை விரித்து வச்சு அதில் இருக்கிறதான் உங்களுக்கு கோடிட்டு கோடிட்டு விளக்கி சொல்லுதேன். நீங்கள் புக்கை வாங்கினீங்கன்னா அந்த புக்கையும் விரித்து வச்சு என்னோட விரிவுரையும் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு சட்டம்ங்கிறது எளிதாக புரியக்கூடிய அளவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி செய்யலாம். புக்கு வேணுங்கவங்க தேவைப்பட்ட இடத்த புக் ஸ்டாலில் வாங்கிக்கிடுங்க, அல்லது வில்லியம் வில்ஃப்ரெட்டில் வாங்குங்க, அல்லது அமேசானில் வாங்குங்க. அது புக்கு வாங்குது வாங்காது உங்கள் விருப்பம் உங்களுக்கு. ஆனால் நான் 3 சாய்ஸ் தந்திருக்கேன். இங்கிலீஷோ தமிழோ ரெண்டும் உண்டு. தமிழ்லையும் விரிவான புத்தகம் உண்டு, விரிவு இல்லாமல் ஒரு கண்டென்ஸ்டாக ஒரு புக்கும் குறைஞ்ச விலைக்கு 500 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு. இனி சட்டம், இந்த சட்ட விரிவுரையை இனி பார்க்கலாம்.
பிஎன்எஸ் சட்டத்தை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் 14 15 செக்ஷனை பார்த்துட்டோம், 15 சாப்டரை பார்த்துட்டோம். இப்போ பார்க்க போகிறது சாப்டர் 16, மதம் தொடர்பான குற்றங்கள் அப்படின்னு. இதில் மதம் தொடர்பான குற்றங்களை ஒரு நிறைய செக்ஷனில் சொல்ல வரும், 4-5 செக்ஷனில் சொல்லுவாங்க. என்னென்னு பார்ப்போம். Injuring, defiling place of worship with intent to insult the religion of any class. எந்த ஒரு வர்க்கத்தின் மதத்தையும் அவமதிக்கப்படும் நோக்கத்துடன் அத்தகைய அழிவு, சேதம், தீட்டு ஆகியவற்றை தங்கள் மதத்திற்கு அவமானமாக கருதக்கூடும் என்ற அறிவுடன். இது நோக்கம், அவமதிக்கும் நோக்கம் அல்லது அறிவுடன். எந்த ஒரு வழிபாட்டு தலத்தையும் அல்லது எந்த ஒரு வர்க்கத்தினரால் புனிதமாக வைத்திருக்கும் எந்த பொருளையும் அழிக்கின்ற, சேதப்படுத்துகின்ற, தீட்டுப்படுத்துகின்ற நபருக்கு. இதில் பார்த்திங்கன்னா வழிபாட்டு தலத்தை புனிதமாக கருதப்படும் பொருளை அழிக்கிறார், சேதப்படுத்துகிறார், தீட்டுப்படுத்துகிறார். அந்த செயலை எப்படி செய்தார்? நோக்கத்துடன் செய்கிறார் அல்லது அவமானமாக அவர்கள் கருதக்கூடும் என்ற அறிவுடன் செய்கிறார் அப்படின்னு. உதாரணம், முஸ்லீம்களுக்கு இந்த பன்றிக்கறி இதெல்லாம் அவமானமாக இருப்பாங்க, அது ஒரு தீட்டு மாதிரி நினைப்பாங்க. அவங்க இடத்துல போய் பன்றிக்கறியை உள்ளதுக்கு எறிஞ்சாங்கன்னா அது தப்பு. அதே மாதிரி இவங்க மாட்டுக்கறியை ரொம்ப மோசமான எடுப்பாங்க. ஒரு கோயிலில் போய் மாட்டுக்கறியை உள்ள தூக்கி ஒருத்தன் போடுதான் அப்படின்னு சொன்னால் அது தவறான செயல். இதில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. இது வீரபத்திரன் செட்டியார் வர்சஸ் ராமசாமி நாயக்கர்னு சொல்லக்கூடியது ஈவேரா பெரியார். அவர் என்ன செய்தார், அந்த காலத்தில் மண்ணில் ஒரு விநாயகர் சிலுவையில் வச்சுட்டு அதை உடைச்சார், மண் உருவத்தை உடைத்தார். அது என்னன்னா, நீதிமன்றம், கீழ் நீதிமன்றம், அது யாருக்கும் சொந்தம் இல்லை, அவருடைய தனிப்பட்ட சொத்து, அதனால் புனிதமான பொருள் இல்லை அப்படின்னாங்க. அது விக்கிரகம் அப்படின்னு இருந்தால் கூட அதை யாரும் வழிபடலை. அவர் கையில் ஒரு மண்ணில் செய்த விநாயகர் உருவத்தை வச்சு உடைச்சார், அது தப்பு இல்லை அப்படின்னு கீழ் நீதிமன்றம் சொல்லிட்டு, ஆனால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவையில் அது அற்பமானதாக இருக்கலாம், மதிப்பு இல்லாமல் இருக்கலாம், இருந்தாலும் ஒரு கிளாஸ் ஆஃப் பர்சன்ஸ் அதை புனிதம்னு கருதுறதுனால இந்த டெஃபனிஷனுக்குள்ளே வரும். அது பொருள் புனிதமாக இருக்க வேண்டுமானால் வணங்கப்பட வேண்டும் என்று தேவையில்லை. அது விநாயகர் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு புனிதமானது, அதனால் இது தப்பு தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பை the time இந்த கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகையில் ரொம்ப வருஷங்களாயிட்டு இந்த விஷயம் இல்லை ஆயிட்டு ஒன்றுமே இல்லை. அதனால் அதை அப்படியே விட்டுட்டாங்க. இந்த அப்சர்வேஷனை மட்டும் சொல்லி விட்டுட்டாங்க. அதில் தண்டனை ஒன்றும் அதில் கொடுக்கல. மதம் அல்லது மத நம்பிக்கைகளை அவமதிப்பதன் மூலம் மத உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும் நோக்கம் கொண்டு செய்யும் செயல்கள். மத உணர்வுகளை காயப்படுத்தும் நோக்கம் கொண்டு வேண்டுமென்றே மற்றும் கெடு நோக்கோடு பேசப்பட்ட எழுதப்பட்ட சொற்கள், அறிகுறிகளால், சொற்களால், அறிகுறிகளால், விசிபிள் ரெப்ரசன்டேஷன், எலக்ட்ரானிக் வழி மற்றவருடைய மதத்தை அல்லது வர்க்கத்தின் மத நம்பிக்கையை அவமதிக்க முயற்சி செய்யும் நபர்களுக்கு தண்டனை அப்படின்னு அடுத்தவன் மதத்தை வேணும்னே அவமதிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன இருக்கணும், வேண்டுமென்றே கெட்ட எண்ணத்தோடு செய்திருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இந்த ரெண்டும் வேண்டுமென்றேயும் செய்திருக்கணும், கெட்ட எண்ணமும் இருக்கணும், ரெண்டும் வேணும் அப்படின்னு தீர்ப்பில் சொல்லுவாங்க. மத கூட்டங்களில் இடையூறு, அடுத்த மத வழிபாட்டில் உள்ளே போய் இடையூறு நடத்துகிறவர்களுக்கு தண்டனை அப்படின்னு இருக்குது. இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னால் எங்கேயோ ஒரு கிறிஸ்தவ மத கூட்டத்தில் உள்ள ஒருத்தர் போய் ஜெய் ஸ்ரீராம்னு சொன்னார் அப்படின்னு, அதனால் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, அது வந்து தவறு இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி இல்லாமல் ஒருவனுக்கு இடையூறு செய்தாங்கன்னா அது தவறு அப்படின்னு அடுத்தவன் கூட்டத்தை ஒருத்தவன் உள்ள கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கையில் ஒரு 10 பேர் உள்ளே போய் அதுக்கு இடைஞ்சல் பண்ணாங்க. மத வழிபாடு மத விழாக்களில் சட்டபூர்வமாக அவன் ஒரு இடத்துல சொந்த இடத்துல உட்காந்துருக்கான் இடம் அப்படின்னா இடையூறு செய்கிறார்கள் அப்படின்னு சட்டபூர்வமாக ஈடுபட்டு போது, சட்டப்பூர்வம்னு சொல்லுவதனால அவன் பெரிய ஒரு வீட்டில் ஒரு 10 பேர் இருந்து பெரிய லவுட் ஸ்பீக்கரை போட்டு நிறைய சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதை சட்டப்பூர்வம்னு சொல்ல முடியாது, நியூசன்ஸ் அது. அப்படி உள்ள நேரத்தில் இவங்க போய் இதெல்லாம் செய்யாத நிறுத்துன்னு சொன்னாங்கன்னா தப்பு இல்லை. அப்படி இல்லாமல் சட்டப்பூர்வமாக ஈடுபட்டுள்ள போது இடையூறு நடத்துவது தப்புன்னு செக்ஷன் 300 சொல்லுது. அடக்கம் செய்யப்பட்ட இடங்களில் அத்துமீறல், ஈவன் இந்த கல்லறைகள்லையோ மற்றவங்களை புதைச்சிருக்க இடத்துலையோ உள்ளே போகக்கூடாது அப்படின்னு. எந்த ஒரு நபரின் உணர்வுகளை காயப்படுத்தும் அல்லது மதத்தை அவமதிக்கும் நோக்கத்துடன் நான் காயமடையக்கூடும் அல்லது அவமதிக்கப்படலாம் என்ற அறிவுடன், ஒன்று நோக்கம் இருக்கணும், இல்லாட்டா நாலேஜ் இருக்கணும்.
வழிபாட்டுத் தலத்திலும் கல்லறை அடக்க இடத்திலும் இறுதிச் சடங்குகள் செய்ய இறந்தவர்களை புதைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்திலும் அத்துமீறல் செய்கிறார் அல்லது இறந்த மனித சடலத்திற்கு அவமரியாதை செய்கிறார் அல்லது சடங்குகள் செய்யக்கூடிய இருக்கும் எந்த ஒரு நபருக்கும் இடையூறு செய்கிறார். ஒரு இறந்த மனிதருக்கு இறுதிச் சடங்கு செய்ய விடான்ட்டான், சொத்தை பிரித்து கையில் தந்த பிறகு நீ இறுதிச் சடங்கு செய்தால் போதும் அப்படின்னு சொல்லுவோம் இருப்பான். இல்லாட்டா அவன் வாங்கிட்டு போன கடனை தந்த பிறகு நீ இறுதிச் சடங்கு செய்யின்னு அவன் இந்த பிரிவில் தப்பு பண்ணுவான், குற்றம் பண்ணுவான். இறந்த சடலத்திற்கு அவமரியாதை செய்கிறார் அல்லது அந்த கல்லறையில் உள்ளே போன இடத்துக்கூட அடக்கி வச்சு கல்லறை அடக்கப்பட்ட இடத்திலும் இவன் போனால் கூட அதுவும் கூட தப்பு தான் அப்படின்னு. அந்த நேரத்தில் ஒன்றும் இல்லை, அவன் ஏற்கனவே இருக்க கல்லறை, அவன் கல்லறையை போய் உடைக்கான், அந்த மாதிரி செய்தால் கூட இந்த பிரிவின் கீழ் தண்டிப்பாராம். ஒரு தீர்ப்பில் நல்லா சொல்லுவாங்க இதை. அடக்கம் செய்யப்பட்ட இடங்கள் பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. அடக்கம் செய்யப்பட்ட இடமாக இருந்தால் கல்லறைகள் புலப்படும் வகையில் கல்லறைகள் இருந்தால் இறந்தவர்களின் எச்சங்களின் சேமிப்பு இடமாகும். அது அவனுடைய பாடி ரிமைன்ஸ், அங்கே ஒரு எலும்போ ஏதோ அங்கே உள்ள கிடக்கு. உடல்கள் காணாமல் போயிருந்தாலும் உடல்களின் எச்சங்கள் இன்னும் அங்கே இருக்கின்றன. இறந்தவர்களின் உறவுகளின் உணர்வுகள் காயமட அங்கே போய் ஒரு அவமரியாதை பண்ணினா அந்த இறந்தவனுடைய சொந்தக்காரங்க உணர்வுகள் காயமடையும் அப்படின்னு சொன்னால் அது இந்த பிரிவின் கீழ் குற்றம்தான் அப்படின்னு சொல்லுவான். 10 வருஷத்துக்கு முன்னால் செத்து அவனை அடக்கி வச்ச கல்லறைனா கூட அவனுடைய பாடி ரிமைன்ஸ் எங்கேயாவது பாடியில் ஏதாவது பார்ட் அங்கே கிடக்கும், அதில் நீ போய் செய்தீங்கன்னா அவன் குடும்பக்காரங்க மனசு கஷ்டப்படுவாங்கன்னா அது இந்த பிரிவில் குற்றம். Uttering words etcetera to deliberate intend the religious feeling, மற்றவனுடைய மத உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் யார் வார்த்தைகளை உச்சரிக்கிறார்களோ, கேட்கும்படி சத்தத்தை எழுப்புகிறார்களோ, பார்வையில் ஏதேனும் சைகை செய்தால் மற்றவங்களுடைய மத உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும். இந்த தான் நோக்கம், மத உணர்வுகளை காயப்படுத்த வேண்டும் என்று செய்கிறார்கள் அப்படின்னு. இதோட இந்த சாப்டர் முடிஞ்சிட்டு அடுத்த சாப்டர் சொத்துக்கு எதிரான குற்றங்கள்.